சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் வரி சீரமைப்பு G S T two point O குறித்து குயிஸ் மூலமாக எளிமையான புரிதலுக்கும் சான்றிதழ் பெற்றுக்கொள்ளவும் உடனே லாகின் செய்யவும் people friendly G S T dot com.
கரூரில் தவெக தலைவர் விஜய் மேற்கொண்ட பிரச்சாரக் கூட்டத்துக்கு வந்தோரில் நாற்பத்தி ஓரு பேர் நெரிசலில் சிக்கி இறந்தனர். இந்த சம்பவத்துக்கு போலீஸ் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாததே காரணம் என எதிர்க்கட்சிகள் தமிழக அரசு மீது கடும் விமர்சனங்களை வைத்தன. அதே நேரம் போலீஸ் கட்டுப்பாடுகளை விஜய் பின்பற்றாததே நடந்த சம்பவத்திற்கு காரணம் என ஆளும் கட்சி தரப்பில் கூறினர். இதற்கிடையில் இந்த விவகாரத்தை விசாரித்து வந்த கரூர் போலீசாரின் விசாரணைக்கு சென்னை ஐகோர்ட் தடை விதித்தது. வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து உத்தரவிட்டது. அஸ்ரா கர்கும் கரூருக்கு சென்று உயிர் பலிக்கு காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டார். சென்னை ஐகோர்ட் உத்தரவை ஏற்காத தவெக தரப்பு சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தது. சிறப்பு விசாரணைக்குழு அமைத்து உத்தரவிட்டது தவறு, நடந்த சம்பவத்தை சிபிஐ விசாரணைக்கு விட வேண்டும் என முறையிட்டனர். இந்த விஷயத்தில் சென்னை ஐகோர்ட் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவும் சென்னை ஐகோர்ட் மதுரை கிளையின் இரு நீதிபதிகள் அமர்வு விசாரித்து பிறப்பித்த உத்தரவும் முரண்பட்டு இருக்கின்றன. இதில் கோர்ட் நடைமுறைகள் முறையாக பின்பற்றப்படவில்லை என சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் மகேஸ்வரி மற்றும் அஞ்சாரியா ஆகியோர் கருத்து தெரிவித்தனர். வழக்கு விசாரணையை முடித்து தீர்ப்பை இன்றைய தேதிக்கு தள்ளி வைத்தனர். தீர்ப்பு வெளியாக உள்ள நிலையில் தவெக தரப்பில் முக்கிய ஆலோசனைகள் நடந்துள்ளது. திட்டமிடல் சரியில்லாததாலேயே உயிரிழப்பு சம்பவம் நடந்தது என விஜய் நினைக்கிறார். அடுத்து எப்படி பிரச்சாரம் மேற்கொள்வது என்பது தொடர்பாக கட்சியின் மேல்மட்ட தலைவர்களான ஆதவ் அர்ஜுனா மற்றும் அருண்ராஜ் ஆகியோருடன் தொடர் ஆலோசனை நடத்தினார். வழக்கம் போலவே சனிக்கிழமை பிரச்சாரத்தை தொடரலாம் என மேல்மட்ட தலைவர்கள் இருவரும் கருத்து சொன்னதாக தெரிகிறது. அதை ஏற்காத விஜய் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு எப்படி அமையும் என்பதை பொறுத்தே அடுத்த கட்ட பிரச்சாரம் திட்டமிடப்பட வேண்டும். தீர்ப்பு வெளியானதும் அது குறித்து தீவிரமாக ஆலோசிப்போம். பின் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து முடிவெடுப்போம். அதுவரை எல்லா விஷயங்களுக்கும் இடைவெளி விடுவோம் என சொல்லிவிட சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை திகிலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் தவெக தலைவர்கள்.